வர. நீங்களும் இட்லியா? ஓகே. என்ன போடுற படிச்சியாடா அவங்க கூட? அடேங்கப்பா, என்னது அடேங்கப்பா? லைக் போட்டால் பணம் வருமாவா? ஆ, நீங்கள் ஒரு லைக் போட்டால் நமக்கு ஒரு 1,00,000 ரூபா வருமே. ஏதோ ஷேர் வேணுமா? தெரு முக்குக்கு போய் உட்காருங்க, உங்களுக்கு உங்களோட ஷேர் உங்களுக்கு வரும். சரியா?
மட்டும் கோவம்.
ம்.
மட்டும் கோவம்.
எதுக்கு என்ன பண்ண?
அவகிட்ட இருந்து புடுங்க போறானுப்பா. ஐயோ!
யார் அந்த ஆல்ரவுண்டர்?
யாருப்பா அது?
எப்பா எனக்கு எந்த பாஷையும் தெரியாதுப்பா, நீ வேற. இல்லப்பா நாகராஜன் வந்துட்டி அன்பு. ఏమా నువ్వు తిన్నామా? ఎత్తుకున్న చట్నీ కూసుకొని తిన్నామా? అది వేస్ట్ అయిపోతుంది చట్నీ, దానికి చెప్తాను ఉంది సాంబార్.
నువ్వు నా మూతి బాగలేదు నాకు దాని నుంచి నాకు కోపంగా ఉంది.
ఎప్పుడు నేను ఆ మాట చెప్తిని?
అక్కడ నువ్వు చెప్పినావు.
అయ్యో, నేను ఆ మాటనే చెప్పలేదు అస్సలు.
నువ్వు చెప్పేసి నాకు
నేను ఏం చెప్పినా తెలిసిన, నీకు ఈ హెయిర్ స్టైల్ వరకు అట్లా ఉంది కట్ చేస్తామని చెప్పిన. అట్లా నేను చెప్పనే లేదు. అప్పుడు ఎప్పుడు నేను ఆ మాట చెప్పను.
கூட இருந்தாக்கா மூஞ்சி நல்லா இருக்கும்ல.
పోడాని.
ராம் மாதிரி பேசியிருந்தா என்ன பண்றது சொல்லு. அக்கா அவர் சொல்றது எதையும் நம்பாதீங்க. இந்த ராம் ஃபுல்லா அப்படிதான் பொய் சொல்வாரு. ராம் மாதிரி அசிங்கமா பேசியிருந்தா என்ன பண்றது சொல்லு.
என்னது சர்ச்சு புரியல. எங்க லவ்ல அப்புறம் பண்ணணும். ఏమి డాడీ అది? వాడు నిన్నే తిట్టడా.
யார் அது அன்பே?
அன்பு விளக்கமாறு பிஞ்சு போவோம்.
ஆரம்பத்துல
மரியாதையா கமெண்ட் பண்ணு.
அன்பே ஆரம்பத்திலேயே மாத்தி பேசு. மாத்தி பேசப்பா, மாத்தி பேசு. புதுசு புதுசா பேசாதப்பா.
விளக்கு மாத்தால அடிப்பேனுங்கடா ஃபேக் ஐடி பீமானி. பீமா
இந்த ராம் எங்க அதை காணோம். அது வரட்டும், இந்த பக்கம் வரட்டும்.
இதோ ஃபேக் ஐடி பேமானீங்களா? மரியாதையாக கமெண்ட் பண்ணீங்கன்னா மரியாதை, மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா மரியாதை இருக்காது.
இந்த ராம் பண்றதே சரி.
சரியில்லை. எங்க ராம்?
கரெக்டா சொன்னேன்.
என்ன ராம சொல்லலை, நான் சும்மா ஃபேக் ஐடி சொன்னேன்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நான் ராமு தான் சொன்னேன், நீ ராமு தான் சொன்ன.
நான் சொல்லலை ராம தான். நான் ஏன் சொல்லணும் அவனை?
ராமு தான் சொன்ன.
இப்போ அவன் என்ன பண்ணான்?
ராம் வந்து பிளே பாய்.
ஆமா ராம், அத சொல்லு சர்ச்சு, கரெக்டா சொன்னேன். அவனுங்கெல்லாம் என்ன லிஸ்ட்டுனே தெரியலப்பா.
ஒரு அக்காவுக்கு பர்த்டே இன்னைக்கு வந்து விஷ் பண்ணியா சொல்லு. பர்த்டே அதுவுமா இப்படி பண்றியா ராம்?
நேத்து நீ ஏன் விக்டர் அங்க போன்னு சொன்னீங்க? அப்படியே சொல்ல, அப்படி சொல்ல மாமா இந்த பக்கம் இருந்திருப்பார் விக்டர். மாமா கிட்ட பேசுன்னு சொல்லியிருப்பார். மற்றபடி ஏன் சொல்ல போறேன்? தப்பா பேசுறேன்னு எப்படி தெரியல. தெரியல சர்ச் கரெக்ட். வணக்கம் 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 சக்திவேல் வணக்கம். மாமா நேற்று நைட்டு விஷ் பண்ணிட்டேன்.
அப்படியா?
மாமா நாங்கெல்லாம் நேற்று நைட் 12 மணிக்கு விஷ் பண்ணியாச்சு.
ராம் நீ என்னை போட்டு கொடுத்தல, அதனாலதான் நான் உன்கிட்ட ஒரு வாரமா பேசல.
என்ன போட்டு கொடுத்தேன் ராம?
அக்கா கிட்ட போட்டு கொடுத்தல ராம், ஒரு பிட்டு போதுமா 100 பிட்டு போதும் வேணுமான்னு.
என்னான்னு?
அதுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் பாண்டிங் எவ்வளவு தூரமா போயிடுச்சு பாத்தியா?
ஆமா சிஸ்டர், நேற்று இன்னைக்கு 2 நாள். தமிழ்ல இன்னைக்கு, இங்கிலீஷ்ல நேத்து.
உலகத்திலேயே ரெண்டாவது நாள் பிறந்த நாள் கொண்டாடுறது யாரா?